Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு அஞ்சு கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து எதுக்காக நான் மொபைல் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது என்னோடய பழைய மொபைல். இது வந்து தண்ணியில் விழுந்துருச்சு. நான் பேக்கெட்டில் இருக்கிறத பார்க்காம துவைக்க போட்டதுனால ஒரு ஃபைவ் மினிட்ஸில் தண்ணியிலே நல்லா ஊறிடுச்சு. இந்த மொபைலை கடையில் கொடுத்து ரிப்பேர் பண்ணலான்னு பார்த்தா ரிப்பேர் பண்ண முடியாது, ஃபுல்லாகவே தண்ணி வந்து ஏறிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் ஏதாவது மொபைல் தண்ணியில் விழுந்திருந்தால் இந்த டிப்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இதை என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் அரிசியெல்லாம் கொட்டி வச்சுருப்போம் இல்லையா, வாளி ட்ரம்மு அந்த மாதிரி. ஸோ அதில் போய் இந்த மொபைலை வந்து நல்லா புதைச்சி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நாள் வந்து அது அப்படியே அந்த அரிசி உள்ளே வந்து நல்லா புதைச்சி வச்சுருங்க. ஸோ ரெண்டு நாள் கழித்து அந்த மொபைலை எடுத்து நீங்கள் பாருங்கள். நீங்கள் உடனே அது ஒர்க் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகாது. ஸோ கடையில் கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக அதை ரிப்பேர் பண்ணி தருவாங்க. ஏன்னா அரிசி வந்து தண்ணியெல்லாம் உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ அதில் இருக்க தண்ணி எல்லாமே அரிசி உறிஞ்சிட்டதுனால அதுக்கப்புறம் நீங்கள் ரிப்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிப்பேர் பண்ணி அதை யூஸ்ஃபுல்லாக மாற்றலாங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாழைப்பழம் வந்து நம்ம ஒரு சீப்பு அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த வாழைப்பழம் பழுக்கலை, நமக்கு வந்து இப்போ உடனே நம்ம சாப்பிட்ணும், நோன்பு டைமாக இருக்குது, சஹர்லாம் வாழைப்பழம் தேவைப்படும் அப்படின்னு நீங்கள் எடுத்து நினச்சிங்கன்னா உங்களுக்கு எத்தனை வாழைப்பழம் தேவைப்படுதோ அத்தனை வாழைப்பழத்தை மட்டும் பிச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி அரிசி ட்ரம்மில் போட்டு மூடி வச்சுருங்க. அந்த ஹீட்லேயே பார்த்திங்கன்னா அது நல்லா பழுத்துரும். ஸோ நீங்கள் தேவையான வாழைப்பழத்தை மட்டும் எடுத்து இந்த மாதிரி அரிசி ட்ரம்மில் போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா கிச்சன் ஆல்ரெடி வந்து நமக்கு ஹீட்டாக தான் இருக்கும். அரிசி ட்ரம்மில் போட்டு நம்ம மூடி வைக்கிறதுனால அந்த ஹீட்டில் வந்து அது சீக்கிரமாகவே பழுத்துருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பழம் வந்து பழுக்காமல் இருக்கணும், ரொம்ப நாள் வரைக்கும் நமக்கு வரணும் அப்படின்னு பழுத்த பழுத்துறக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அலுமினியம் ஃபாயில் இருக்கு இல்லையா, அலுமினியம் பேப்பர், இல்லை ஆமாம் அலுமினியம் பேப்பரே போதும். அந்த பேப்பரை கட் பண்ணி இந்த காம்பு இருக்குது இல்லையா, வாழைப்பழத்தோட காம்பில் வந்து நல்லா ஃபுல்லாக அது வந்து மூடுற மாதிரி நீங்கள் வந்து அதை கட்டி விட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த வாழைப்பழம் வந்து சீக்கிரம் பழுக்காதுங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இந்த மாதிரி கத்திரிக்கோல் நம்ம வீட்டில் இருக்கும், மீன் வெட்டுற கத்திரிக்கோல். இதை வச்சு தான் நம்ம பால் வேறு தயிர் பாக்கெட்டு எது வாங்கினாலும் எல்லாத்தையும் நம்ம இதை வச்சு தாங்க கட் பண்ணுவோம். அதோட ஷார்ப்னஸ் பார்த்திங்கன்னா சீக்கிரமே போயிடும். ஸோ அந்த ஷார்ப்னஸ் வந்து நமக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சீனி டப்பாக்குள்ள கத்திரிக்கோலை வந்து கட் பண்ணுற மாதிரியே நம்ம வந்து விட்டு ஃபுல்லாக வந்து கட் பண்ணுற மாதிரியே அதை பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதோட ஷார்ப்னஸ் வந்து கிடச்சிரும். ஸோ இந்த டிப் இது சப்போஸ் இது பண்ண முடியல அப்படின்னா அடுத்தது என்ன, இது பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கத்திரிக்கோல் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மாத்திரைலாம் நம்ம முடிஞ்ச கவர் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணுங்கள். நாலஞ்சு தடவை வந்து இதை ஃபுல்லாக கட் பண்ணி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூக்கி போட்டுருங்க. இதுலேயும் வந்து நம்ம கத்திரிக்கோலுக்கு நல்லாவே ஷார்ப்னஸ் கிடச்சிருங்க. ஸோ துணி வெட்டுற கத்திரிக்கோலுக்கு இது பொருந்தாது. துணி வெட்டுற கத்திரிக்கோல் வச்சு நம்ம பேப்பரோ இல்லை ஷீட்டோ எதுவுமே கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி மீன் வெட்டுற கத்திரிக்கோல், பேப்பர்லாம் வெட்டுறதுக்கு நம்ம சின்ன சின்ன கத்திரிக்கோல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அந்த கத்திரிக்கோல் வந்து ஷார்ப்னஸ் போயிடுச்சுன்னா இந்த மாதிரி மாத்திரை இந்த மாதிரி முடிஞ்ச கவர் இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணிங்கன்னா அந்த ஷார்ப்னஸ் வந்து திரும்ப கிடச்சிருங்க.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இஞ்சி. இஞ்சி வந்து நம்ம டீக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தோலோடயே அதை கட் பண்ணி அதை அப்படியே சீவி டீலெல்லாம் போட்டு குடிப்பாங்க. இஞ்சியோட தோல் பார்த்திங்கன்னா விஷத்தன்மையுடையது, அதாவது நஞ்சுத்தன்மையுடையதுன்னு சொல்லுவாங்க. ஃபுட் பாய்சன் அந்த மாதிரி ஆகும். தோலோட வந்து இஞ்சியை எப்போவுமே சாப்பிடாதீங்க. தோலை உரிச்சிட்டு வந்து சாப்பிடுங்க. என்ன அவசரமாக இருந்தாலும் சரி தோலை வந்து சீவிட்டு தான் நீங்கள் சாப்பிடணும். இஞ்சியை வந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி இஞ்சியை வந்து தோல் சீவுறதுக்கு நம்ம கத்தியை யூஸ் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தோல் வந்து மொத்த மொத்தமாக வந்துடும். அவ்வளோ சி மெல்லிசாக வராது. இஞ்சி வந்து வேஸ்ட் ஆகும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கத்தியை யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கரண்டி இருக்கு இல்லையா, அதை வச்சு தோல் சீவி பார்த்தீங்கன்னா ரொம்பவே மெல்லிசாக தோல் மட்டும்தாங்க வரும். இந்த பார்த்தீங்களா, தோல் மட்டும்தான் வந்திருக்கு. அந்த பகுதியை மட்டும் தான் நான் சீவிருக்கேன். இவ்வளோ மெல்லிசான தோல் கிடச்சிருக்கு. ஸோ கத்தி யூஸ் பண்ணாமல் இஞ்சிக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணி தோலை வந்து சீவுங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு half teaspoon garam masala, half teaspoon வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சோயா சாஸ் ஊற்றுறோம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து சில்லி சாஸ் ஊற்றிக்கலாம். ஸோ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வந்து நான் வந்து பாஸ்தா வந்து அவிச்சு வச்சுருக்கேன். அந்த பாஸ்தாவை எடுத்து இதில் போட்டுக்கலாம். ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து அது பாயில் ஆகிருக்கு. அந்த பாஸ்தா எடுத்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த எண்ணெயிலே வந்து இதை நல்லா வதக்கி விடுங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இதிலேயே பாயில் ஆகணும். தண்ணிலாம் இதுக்கு ஊற்ற தேவையில்லை. இப்படியே இந்த மசாலாலையும் இந்த எண்ணெயிலையும் இது நல்லா வெந்து வந்துச்சுன்னா இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த பாஸ்தா ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ மசாலாவோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இந்த எண்ணெயிலேயே வந்து இது நல்லா வதங்குனுச்சு அப்படின்னா நல்லா வெந்துடும். ஸோ இந்த மசாலா பாஸ்தாக்கு வந்து வெங்காயம் தக்காளிலாம் எதுவுமே தேவையில்லைங்க. நமக்கு இப்போ அவசரமாக பசிக்குது, உடனே சாப்பிட்ணுன்னா உடனே நம்ம பாஸ்தா வந்து வேக வச்சுட்டு ஸோ எண்ணெயிலேயே இந்த மசாலாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து இது ரெடி ஆகிடும். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ சூப்பராக வந்து மசாலா பாஸ்தா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தோன்னா நம்ம வந்து எண்ணெய் ஆயிலெலாம் ஊற்றி வச்சுருப்போம் இல்லையா, டப்பா வந்து அது எப்போ பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா டப்பா ஃபுல்லாகவே ஒரு பிசு பிசுன்னு தான் இருக்கும், ஆயிலாக இருக்கும். என்ன தான் நம்ம தொடச்சி தொடச்சி வச்சாலுமே அது பிசு பிசுன்னு தான் இருக்குங்க எப்போவுமே. ஸோ நம்ம நைட் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா அந்த டப்பாவுக்கு மேலே வந்து இந்த மாதிரி உப்பு வச்சு மேலே தடவி நல்லா வந்து அந்த பிசு பிசு தன்மையெல்லாம் எடுத்துருங்க. உப்பு வந்து பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் நீக்கிறோம் இல்லையா. ஸோ அதனால் நான் ஃபுல்லாக அந்த டப்பாவில் உப்பை வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக தடவிடுறேன். தடவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதை தொடச்சி எடுத்து பாருங்கள், அவ்வளோ ஆயிலும் வந்து அப்படியே வந்துடும். ஸோ எவ்வளோ ஆயில் இருக்குது பார்த்தீங்களா.
ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணும்போது நைட்டில் வந்து பண்ணிவிட்டு காலையில் பார்த்தோன்னா நம்ம டப்பா எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த அடியில் போட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு இந்த மாதிரி வச்சோன்னா கீழெல்லாம் அந்த ஆயிலெலாம் வந்து ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.